வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல. அந்த ஆணவ படுகொலைக்கு வந்து இன்றைக்கி வந்து அதாவது ரெண்டு நாளைக்கு வேண்டி வந்து ஒரு நவம்பர் ஃபோர்டீன்த் அன்றைக்கி தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அது என்னன்னு நம்ம பார்ப்போம். அது வந்து வந்து உங்களுக்கு வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து கொல்லாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அது ஒரு ஊர் இருக்குது. அது பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன கிராமத்தில் வந்து ஒரு அனுசுயா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து எம்எஸ்சி முடிச்சுட்டு பிஎட் படிச்சுட்டு இருக்கு. ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, ரொம்ப அருமையாக படிக்கும். ஸோ டீச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு டீச்சருக்காக வந்து பிஎட் படிச்சுட்டு இருக்கு. அவங்க அப்பா வந்து திருப்பூர் கோயம்புத்தூர் இருக்கிற ஒரு பனியன் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. சரி, அவர் வேலை பார்க்குறப்ப என்ன ஆகுதுன்னா, அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. சரியில்லாமல் போனோடனே அவரால் வேலை பார்க்க முடியல. ஸோ வீட்டுக்கு வந்துடுறாரு, ஊருக்கு வந்துடுறாரு, கிராமத்துக்கு வந்துட்டு எனக்கு முடியல அப்படின்னு சொல்லி இருந்துடுறாரு. ஸோ இப்போ வந்து குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு யாராவது ஒருத்தர் வந்து யாராவது ஒருத்தர் வந்து வேலை பார்த்தே ஆகணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு தான் அனுசுயா தான் வந்து தான் வந்து வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஎட் படிக்காமல் டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு வேலைக்கு போயிடுது. எங்கே போகுதுன்னா, திருப்பூரில் இருக்கிற ஒரு பனியன் கம்பெனியில் வந்து குவாலிட்டி செக்கிங் மேனேஜராக போகுது. அங்கே போய் வேலை பார்க்குது. ஒரு பதினெட்டாயிரரூபா சம்பளம் வருது. அந்த திருப்பூர்லேயே வந்து ஒரு கம்பெனி பக்கத்துலேயே ஒரு வீடு பிடிச்சி அங்கேயே தங்கியிருக்கு. அது கூடவே வந்து அவ தம்பி, அந்த அனுசுயாவோட தம்பியும் தங்கியிருக்கிறான். அவனும் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இருக்கிறான். அவனும் வந்து அக்கா கூடவே தங்கியிருக்கான். ரெண்டு பேரும் தங்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து அங்கே வேலைக்கு போயிட்டுருக்கு. அவங்க வீட்டு தங்கியிருக்கிற திருப்பூரை தங்கியிருக்க வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பொண்ணு தங்கியிருக்கு. அவங்க இருக்காங்க. அது யாருன்னா சுபாஷ் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து இந்த இந்த ஆணவ கொலை சம்மந்தப்பட்ட பையன். அது சுபாஷோட தங்கச்சி வீடு வந்து அங்கே திருப்பூரில் இருக்குது. யாருக்குன்னா இந்த அனுசுயா தங்கியிருக்கு பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு. அங்கே வந்து அங்கே வந்து அந்த சுபாஷோட அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, பொண்ணு வீட்லேயே தங்கி அந்த திருப்பூரில் ஒரு பனியன் கம்பெனியில் வந்து நிறைய பனியன் கம்பெனி இருக்கும்ல, ஒரு கம்பெனியில் வந்து டெய்லர் டெய்லர்ஸாக வேலை ரெண்டு பேருமே டெய்லரிங்கில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, டெய்லர்ஸ். அங்கே தான் வந்து தங்க பொண்ணு வீட்லேயே தங்கி வேலை பார்க்குறாங்க. இவ சுபாஷ் வந்து திருப்பத்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்கிற ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த பையன் என்ன பண்ணுவான்னா, லீவு இருக்கிறப்ப சும்மா தங்கச்சி வீட்டுக்கு வருவான். ஏன்னா அம்மா அப்பா இங்கே தான் தங்கி ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ லீவுக்கு வந்து தங்கச்சி வீட்டுக்கு வருவான். வந்து இப்படியே போயிட்டு இருப்போம். எங்கள் பக்கத்து வீடு தான் வந்து அனுசுயா வீடு. ஸோ இப்படியே வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸாக பக்கத்து வீடுங்கனால பேசுவோம் பண்ணுவோம். அதுலேயே வந்து ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ஃபேமிலியாக வந்து இவங்க ஃபேமிலிக்கிட்ட அனுசுயா பேசுறது போகிறது. அந்த பையனும் வரும். அதுக்கு முன்னாடியே அந்த பையன் வரதுக்கு முன்னாடியே அவங்க ஃபேமிலிக்குள்ளலாம் பேசி பழக்கம் வருது. அந்த பையன் சுபாஷ் வந்தப்பறம் ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. ஒரு ஒன் இயராக லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து ஃபேமிலிக்கு வந்து தெரிய வருது. சுபாஷோட ஃபேமிலிக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே அவங்க வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஏன்னா பக்கத்து வீட்டில் வந்து தங்கியிருக்கு இந்த பொண்ணு. அவங்க அம்மா சிஸ்டர் எல்லா கூடயும் பழகியிருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து பக்கத்து வீட்டு பழக்கம். வந்து லவ்வுன்னு வரத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணோட பழக்கம் குணம் எல்லாம் பிடிச்சி ரொம்ப பிடிச்சிருக்கு, நார்மலாக பிடிச்சிருக்கு. அதனால வந்து அந்த பொண்ணு கூட வந்து கோயிலுக்குலாம் போகிறனா கூட அந்த பொண்ணு தான் கூட்டிகிட்டு போவோம். எங்கே போனாலும் பொண்ணை கூட்டிகிட்டு தான் போவாங்க அவங்க.
ஆ இன்னொரு சிஸ்டர் வேற இடத்துல இருக்கிறாங்க போல இருக்கு. அவங்க வந்தாலும் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா பழகுறாங்க. ரொம்ப புடிச்சிருக்கு அனுசுயாவ. இந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டு போய் நம்ம வீட்டுக்கு வரப்போகுதுன்னு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இப்ப யோசிச்சு பாருங்க, பக்கத்துல ஒரு வீட்ல நம்ம பழகுறோம், ஒரு பொண்ணு கூட பழகுறோம். சாதாரணமா பழகுறப்ப அவங்களுக்கு நல்லா பழகுனோம்னா புடிச்சிருக்கும் தெரியுமா அவங்களுக்கு. அது மாரி இவங்களுக்கு புடிச்சு அந்த பொண்ணே நம்ம வீட்டுக்கு மருமகளா வரேங்குது. நம்ம பையன கல்யாணம் பண்ணிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். ஆனா இவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, ஒத்துக்கல. இவங்க அப்பா பேரு தண்டபாணி. சுபாஷோட அப்பா பேரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, அகேன்ஸ்டா இருக்கிறாரு, ஒத்துக்கல. இல்ல நான் ஒத்துக்க மாட்டேன். நீ வந்து வேற ஜாதி, நாங்க வேற ஜாதி. ஸோ அதெல்லாம் ஜாதி வேற மாரி இருக்கிறனால, வெவ்வேறு ஜாதியா இருக்கிறனால, இந்த கல்யாணத்துக்கு நான் சுத்தமா சம்மதிக்கவே மாட்டேன். ரொம்ப அடமென்ட்டா இருக்க, பிடிவாதமா இருக்கிறார். எவ்வளோ சொல்றாங்க வீட்ல, அவங்களும் சொல்றாங்க, எதுவுமே கேட்கல. அந்த பையனும் சொல்றான், அப்பா ஒண்ணு ஜாதி ஒண்ணும் கிடையாது. பொறனா அதான் வந்து பையன் நான் பையன் வீட்ல தானே இது நம்ம யூசுவலா பார்த்துருக்கோம். நம்ம ஆணவ படுகொலை இவன் பிடிக்கலைங்க பொண்ணு வீட்ல தான் ரொம்ப இதா இருப்பாங்க. அதாவது வந்து பொண்ணுக்கு வந்து இது மாரி பண்ணிட்டோம்னா, அடுத்தாப்புல வீட்ல இருக்க பொண்ணுக்கோ, பையனுக்கோ கல்யாணம் ஆகாது. ஜ சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, போ ரொம்ப அகேன்ஸ்டா இருப்பாங்க. முக்காவாசி இந்த ஆணவ படுகொலையில மெயினா வந்து பொண்ணு வீட்ல தான் அகேன்ஸ்டா இருப்பாங்க. ஆனா இங்க புதுசா வந்து பையன் வீட்ல அவங்க அப்பா சொல்றாரு, ஜாதி அவ்ளோ ஜாதி வெறி பிடிச்சு, இந்த ஜாதி கிடையாது, வேற ஜாதி, அதனால கல்யாணம் பண்ண முடியாது. அவ்ளோ இதா சொல்றாரு. அவங்க வீட்ல பாருங்க, வீட்லயே எல்லாரும் சொல்றாங்க. அப்படியும் ஒத்துக்கல. அவங்க அப்பா ஒத்துக்கல. அந்த பையனும் அவ்வளோ எடுத்து சொல்றான். அதையும் கேட்கல. ஸோ இதனால என்ன பண்றாங்க, அந்த அனுசுயாவோட அப்பா அம்மா வந்து ஒத்துக்க மாட்றாங்க. உங்க வீட்ல உங்க அப்பா ரொம்ப ஒத்துக்கவே மாட்டேன்றாரு. அத மீறி எப்படி நம்ம கல்யாணம் பண்ண முடியும்? வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேரும் ரொம்ப வந்து லவ் பண்ணிட்டு ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. நீ இல்லைன்னா நான் வந்து வாழ்க்கையே கிடையாது செத்து போயிடுவேன். நீ இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு அப்படி ரொம்ப உறுதியா இருந்தோம்னா ஃபேமிலி பார்க்குறாங்க. பார்த்து சரி அவரு ஒத்துக்காட்டி என்ன, நம்மலாம் ஒத்துக்கிட்டு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் சொல்லி ரெண்டு ஃபேமிலி வந்து அவங்க அப்பா ஒத்துக்காட்டி பரவாயில்லன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. எப்பன்னா March two thousand twenty three sorry two thousand twenty three March twenty seventh அன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி மார்ச் இருபத்தி மூணாவது வருஷம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ரெண்டு ஃபேமிலி அவங்க அப்பா எல்லாமே ஃபேமிலி வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சோன்னா திருப்பத்தூர்ல அந்த பையன் வந்து பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கனால அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு அங்கே போயிடுறான். போய் அங்கே இருக்கிறாங்க. மார்ச் டுவெண்ட்டி செவன்த் கல்யாணமே அங்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவனும் வந்து ஒய்ஃப் சமாதானம் பண்றான். இல்லை நம்மளுக்கு வந்து கல்யாணம் ஆச்சுன்னா அப்பா மாறிடுவாரு, கவலைப்படாத, எல்லாருமே ஒத்துக்கிட்டனால அவர் மட்டும் தானே ஒத்துக்கல, கண்டிப்பா மாறுவாரு சொல்லி சமாதானம் பண்ணிட்டு அவங்க அங்கே போயிடுறாங்க. ஏப்ரல் ஃபோர்டீன்த் அன்னைக்கு ஃபோன் பண்றாங்க. யாரு? சுபாஷோட பாட்டி கண்ணம்மாங்கிறவங்க ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி, அப்பா உங்க அப்பா வந்து ஒத்துக்கிட்டாருப்பா, நம்ம எல்லாம் வந்து மீறி கல்யாணம் பண்ணி வச்சோம், எல்லாரும் நம்ம வந்து நம்ம நம்மளுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டதுனால அவரும் வந்து மனசு மாறிட்டாருப்பா, அவரும் வந்து உங்களை வந்து வர சொல்றாரு, விருந்துக்கு வர சொல்றாரு. ஏப்ரல் ஃபோர்டீன்னா தமிழ் வருஷம் பிறப்பு. ஸோ வர சொல்றாரு வீட்டுக்கு போனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்பவே முடியல, அப்பா மாறிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்றான் ஒய்ஃப் கிட்டே, இது மாதிரி பாரு நான் சொன்னேன்ல கண்டிப்பா வந்து கல்யாணம் பண்ணா மனசு மாறிடுவாரு சொல்லிட்டு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வா போகலாம்னு சொல்லிட்டு கிளம்பி திருப்பத்தூர்ல இருந்து கிளம்பி போறாங்க. அவங்க அவங்க போறாங்க. போனா எங்க கிருஷ்ணகிரி பக்கத்துல வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு கிராமத்து பக்கத்துல எங்கன்னா ஊத்தங்கரை அப்படிங்கிற பக்கத்துல, கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வந்து ஊத்தங்கரை அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துக்கு ஒரு கிராமத்துல அவங்க இருக்கிறாங்க. அவங்க அப்பா இருக்கிறாரு இப்ப.
அப்போ வந்து கூப்பிட்டோன்னே ரொம்ப சந்தோஷமா போறாங்க. போனோனே வாங்க சார் ரொம்ப இதா ஆசையா வரவேற்கிறாரு. வரவேற்று தடபுடலா வந்து விருந்தெல்லாம் சமைச்சு வைக்கிறாங்க. அவங்க பாட்டியும் அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. பையன் வந்து ஏத்துக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா எல்லாம் சாப்பிடுறாங்க. ரொம்ப அப்பா பிரச்சனைலாம் ஒண்ணுமே இல்ல சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறாங்க. தூங்குனா விடிய காத்தால பார்த்தீங்கன்னா, தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ வந்து நிக்கிற மாரி ச நிழல் தெரியுது. உடனே பையன் டக்குன்னு முழிச்சு பார்க்குறான். சுபாஷ் பார்த்தா, அவங்க அப்பா கையில வந்து அருவாளோட பெரிய வீச்சருவாளோட நிக்கிறாரு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. என்னன்னு யோசிக்கிறதுக்குள்ளே அந்த பையன அப்படியே வெட்ட ஆரம்பிச்சுறாரு. சரமாரியா வெட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே சத்தம் கேட்டு கத்தல அத அலறல் சத்தம் கேட்டு பாட்டி அங்கருந்து வராங்க. வந்து பார்த்து, "அட படுபாவி! நீ சொன்னியே மனசு மாறிட்டே சொல்லிட்டு நீ சொ நான் சொல்லி தான்டா பையன் பையன் வந்தான்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்ப அவங்க அம்மா குறுக்க வந்து தடுக்க பார்க்குறாங்க. அவங்க அம்மாவையும் வெட்டிடுறாரு. வெட்டிட்டு இந்த பொண்ணு ம ஒய்ஃப் வந்து அனுசுயாவும் வரா, அவளையும் வெட்டுறாரு. வெட்டுனா ஒரே சத்தமா இருக்கிறது கேட்டு அக்கம் பக்கத்துல எல்லாம் வந்துடுறாங்க. வந்து தடுக்க பார்த்தோன்னா ஓடிடுறாரு இவரு. ஓடுனோனே இந்த பாட்டி சொ பையன் சொல்றான், "அப்பா நீ ஏன் அப்படி பண்ணிட்ட?" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த இடத்துல இறந்துடுறான். அந்த கண்ணம்மா பாட்டியும் அப்படிதான் சொல்றாங்க. அதாவது வரப்பயே என்ன சொல்றாங்க, "நீ சொன்னேன்னு என்ன நம்பி தானே வந்தான், இப்படி பண்ணிட்டியேடா" அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் இறந்துடுறாங்க. அப்புறம் மருமகள மட்டும் உடனே கிருஷ்ணகிரி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. அந்த பொண்ணுக்கும் வெட்டு விழுந்திருக்கு. அது சேர்த்துடுறாங்க. சேர்த்தோனே ஹாஸ்பிட்டல் பண்ணி சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அங்க ட்ரீட்மெண்ட் நடக்குது. ஒரு ஒம்பது சர்ஜரி நடக்குது அந்த பொண்ணுக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ட்ரீட்மெண்ட்டு. கை விரல்லாம் துண்டாயிருக்குது. ஒரு வருஷம் ட்ரீட்மெண்ட் நடக்குது அந்த பொண்ணுக்கு. இப்படி இருக்க சமயத்துல அன்னைக்கு நடந்த சம்பவம் நடந்தது இல்ல, விடியற்காத்தால நடந்தது. அன்னைக்கு நைட்டு போய் இவர் வந்து அந்த ஊத்தங்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆயிடுறாரு இவங்க அப்பா. அவருக்கு என்ன கழுத்துல ஒரு வெட்டுப்பட்டு அதுக்கு வந்து ஏதோ பேண்டேஜ்லாம் போட்டிருக்காரு. போய் சரண்டர் ஆயிடுறாரு. என்ன சொல்றாருன்னா அவரு, இது மாதிரி வந்து யாரோ மூணு பேர் வந்து வீடு பூந்து மூணு பேரையும் யாரோ ஒருத்தர் வந்து விரோதிங்க வந்து வீடு பூந்து வெட்டிட்டாங்க. நான் காப்பாத்த போனா என்னையே வெட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி கதை விடுறாரு போலீஸ் ஸ்டேஷன்ல. அப்போ வந்து இவங்களுக்கு தெரியல. போலீஸ்ல சேர்ந்தோனே அப்படியே சொல்லி ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ட்ரீட்மெண்ட் நடக்குது. அதுக்கப்புறம் அவங்க மருமகிட்ட வந்து போலீஸ் வந்து விசாரணை பண்றப்ப அவங்க சொல்றாங்க, சொன்னப்ப தான் உண்மையெல்லாம் தெரிய வருது. அவரும் நினைச்சிட்டாரு மூணு பேரையும் வெட்டிட்டா மூணு பேர் செத்து போயிட்டாங்க, நம்ம வந்து கதை விடலாம்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் வந்து இது மாதிரி க கதை விட்டுட்டு இருக்கிறாரு. யாரோ வந்து வெட்டின மாதிரியும் இவர் போய் காப்பாற்ற போய் இவரும் வெட்டு வாங்கின மாதிரியும் சொன்னோன்னே மருமக பொழைச்சிட்டா அப்படின்னோடனே ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. ஐயோ சொன்னா அப்புறம் போலீஸ் வந்து விசாரணை நடக்குது, ஜெயிலில் போட்டுடுறாங்க அவரை, ரிமாண்ட் பண்ணி கோர்ட்டு கேஸ் நடக்குது. கேஸ் நடக்கிறப்ப இவர் வந்து வெளியில விட்டா சாட்சியெல்லாம் கழிச்சிருவாருன்ட்டு ஜாமீன் கூட கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க அவரை. சொல்லி கேஸ் நடந்துட்டு இருக்கு. ரெண்டரை வருஷமா கேஸ் நடக்குது. நடந்து இந்த இந்த முந்தா நாள் தான் ஃபோர்டீன்த் அன்னைக்கு தான் நைட் ஒரு எட்டு மணிக்கு தான் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆ இதுக்கு நடுவில் வந்து இவருக்கு வந்து கேஸ் வந்து இவருக்கு வாதாட எந்த வக்கீலுமே வரல. யாருமே வக்கீல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க இவருக்கு இவருக்கு சார்பாக வந்து வாதாட. அப்புறம் கோர்ட்டே வந்து வக்கீலை வந்து அப்பாயிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப அதில் எல்லாம் விசாரணைலாம் முடிஞ்சு கடைசியில் என்னன்னா நேற்று ஃபோர்டீன்த் அன்னைக்கு தான் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்னன்னா இவருக்கு வந்து மூணு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. மூணு ஆயுள் தண்டனை. ஃபர்ஸ்ட் வந்து பையனை வந்து வெட்டி கொலை பண்ணதுக்கு ஒரு ஆயுள் தண்டனை. அடுத்தது அவங்க அம்மா கண்ணம்மாவை வந்து வெட்டி கொன்னார்ல அதுக்கு ஒரு ஆயுள் தண்டனை. அடுத்தது மருமகளை வந்து சாதி அந்த கம்யூனிட்டி ரீதியா வந்து பேசி அவர வெட்டினதுக்காக ஒரு ஆயுள் தண்டனை. மொத்தம் மூணு ஆயுள் தண்டனை. அடுத்தது மருமகளையும் வந்து சரமாரியா வெட்டினாரு பார்த்தீங்களா, அதுக்கு பத்து வருஷம் தண்டனை. ஸோ மூணு ஆயுள் தண்டனை, பத்து வருஷம் கடுங்காவல் தண்டனை. அது தவிர வந்து எட்டாயிரம் ரூபாய் வந்து அபதாரம் அ அபராதம். இது ஃபைன் இவ்வளவும் போட்டிருக்காங்க. ஸோ இவ்வளவு போட்டு மூணு இதையும் மூணு ஆயுள் தண்டனை இதையும் போட்டு ஃபுல்லா லைஃப் ஃபுல்லா நீ ஜெயிலே கெட அப்படிங்கிற மாரி போட்டாங்க. இது வந்து எங்கேயுமே வந்து ஒரு ஜாமீனே கிடையாது. ஃபுல்லா ஜெயில்ல தான் இருந்திருக்காரு. அது ஆரம்ப அந்த கோ கேஸ் ஆரம்பிச்சு தீர்ப்பு வர வரைக்கும் ஜெயில் தான். அதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி உடம்பு சரியாம போயிடுது. யாருக்கு? அந்த தண்டபாணிக்கு. அதனால அப்ப மட்டும் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்காங்க. மத்தபடி ஃபுல்லாவே உள்ளார தான் இருந்திருக்கிறாரு. இந்த தீர்ப்பு வந்து நான் அவ்ளோ சந்தோஷம். இதுல வந்து ஆ இது இன்னொன்னு என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, அனுசுயாவுக்கு வந்து மருத்துவ செலவுக்கு வந்து கவர்மெண்ட் சார்புல வந்து கலெக்டர் வந்து ரெண்டரை லட்சம் ரூபாய் குடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க ஒண்ணு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த பொண்ணு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இயக்கம். அவங்க தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணி இந்த இது ரிசல்ட் தீர்ப்பு வந்தோனயே பட்டாசுலாம் வெடிச்சு அப்படி கொண்டாடி இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து அனுசுயாவுக்கு வந்து கூட பக்கபலமா இருந்து இந்த கேஸ் வந்து அ வாதாடுறது அதுலேருந்து எல்லா செலவு பண்றது, அந்த பொண்ணு பிஎட்டும் படிக்க வச்சிருக்கிறாங்க. எல்லாமே அவங்க கூடவே இருந்து பண்ணிக்கிறாங்க. அந்த பொண்ணு பேட்டி குடுத்துருக்கு. அதுல வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. கோர்ட்டு அப்படி இப்படிலாம் என்ன கூட தெரியாது. போனது கூட கிடையாது. போலீஸ் ஸ்டேஷன் எதுவுமே பழக்கம் இல்ல. அதாவது சுபாஷ் வந்து என் கூடவே அவர் கூட வாழ்வேன், அவர் கூட இருப்பேன்னு நினைச்சு அவ்வளோ நம்பிக்கையோட இருந்தேன். கடைசியில அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. அதனால இப்பயும் வந்து தீர்ப்பு வரதுக்கு முன்னாடி அவர் என் கூடவே இருக்கிற மாரி நான் உணர்றேன். என் கூட தான் இருக்கிறாரு. அவர நான் வேண்டிக்கிட்டேன். நல்லபடியா தீர்ப்பு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாரி தான் வந்திருக்கு இந்த தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க இந்து அந்த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இயக்கம் இல்லைன்னா நான் இல்ல. அவங்க தான் என் கூடவே இருந்து அவ்வளோ எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எதுவா இருந்தாலும் நான் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அவங்களால தான் இந்த மாரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அவங்களுடைய உதவியோட தான் நான் கோர்ட் நாடி இது மாரிலாம் பண்ணி உடா விடாமுயற்சியோட அவங்க பக்கபலமா இருந்து பண்ணாங்க. தீர்ப்பு வந்திருக்கு. இது எனக்கு வந்து தீர்ப்பு மாரின்னு கிடையாது. நெறைய வந்து இந்த மாரி ஆணவ கொலை நடக்கும் பார்த்தீங்களா? அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு தீர்ப்பா தான் நினைக்கிறேன். இது அப்படின்னு சொல்லிட்டு இதே மாரி அ இது மாரி வந்து நடந்ததுன்னா, இது மேற்கொண்டு இப்ப கேஸ்லாம் நடந்துட்டு இருந்தா கூட, அவங்களுக்கும் இது மாரி வந்து தீர்ப்பு நல்ல தீர்ப்பா வரும்னு நினைக்கிறேன். ஸோ தப்பு பண்ணவங்க கண்டிப்பா தண்டனை அனுபவிக்கணும். அந்த பொண்ணு சொல்லியிருக்குது. ஸோ இதாங்க. இதுல பாருங்க. இது எத்தன ஆணவ கொலைக்கு எவ்வளோ தீர்ப்பு வந்திருக்குன்னு தெரியல. ஆனா இது நடந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ளேயே வந்து அழகா தீர்ப்பு குடுத்துட்டாங்க. இது மாரி இது மாரி வந்து கொஞ்சம் தீர்ப்பெல்லாம் ஸ்ட்ராங்கா வர வர தான் உங்களுக்கு வந்து அ இது வந்து இந்த குற்றங்கள் குறையும். ஏன்னா இது மாரி நெறைய எல்லாருமே கரெக்ட்டா குடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த தீர்ப்பு குடுத்தவங்க ஒரு பெண் நீதிபதி தான். இது மாரி உங்களுக்கு இது ஆணவ படுகொலைலாம் இது மாரி நல்லா ஸ்ட்ராங்கா தீர்ப்பு குடுத்தா தான், அவங்க எல்லாம் ஈஸியா வெளில வந்துரலாம் அப்படின்றதெல்லாம் நெனச்சு ரொம்ப அ இது மாரி நடக்குது. நெறைய விஷயம் நடக்குது. இது மாரி வந்தா தான் குற்றங்கள் கண்டிப்பா குறையும். மத்தவங்களும் இத பார்த்துட்டு கொஞ்சம் பயப்படுவாங்க. அதெல்லாம் பாருங்களேன், இந்த மனுஷன் இன்னொன்னு என்ன தெரியுமா? அவங்களுக்கு ஜாதி, ஜாதி, ஜாதி வந்து வேற ஜாதி, நான் வேற ஜாதிலாம் சொல்றாங்களே, இது வந்து அவங்க சொல்றதா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க மத்தவங்க தான் சொல்லுவாங்களேங்கிறதுக்காக நெறைய பேர் இப்படி சொல்றாங்க. எப்படின்னா, ஒரு சின்ன ஊரா இருந்தா ஊர்ல ஏதாவது கேட்பாங்க. ஏன்னா, உன் பையன் வேற ஜாதி பையன கல்யாணம் பண்ணிட்டானா, பொண்ணு வேற கல்யாணம் பண்ணிட்டானான்னு கேட்பாங்க. அவங்க ஜாதியில வந்து சில பேர்லாம் ஒரு ரியாலிட்டி ஷோலாம் பேசியிருக்கிறாங்க, பார்த்துருக்கோம். இல்லன்னா எங்க ஒதுக்கி வச்சுருவாங்க. சொந்தக்காரங்களே ஒதுக்கி வச்சுருவாங்க. எங்க வீட்ல நல்லது கெட்டது நடந்தா வரமாட்டாங்க. அப்படின்னு நெறைய பேர் இதுக்காகவே அவங்க வந்து ஒரு ஜாதி விட்டு ஜாதி பண்ணக்கூடாதுன்னு அவ்வளவு ஒரு வெறியோட இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்க்க போனா அவங்க வீட்ல அவங்க அவங்க பொண்ணுங்க, ஒய்ஃப் எல்லாருமே வந்து சம்மதம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவங்க எப்படி அவங்களையும் சம்மதம் சொல்றப்ப இவருக்கு பாருங்க, அப்படி என்ன இப்ப என்ன ஆயி போச்சு? இப்ப என்ன சாதிச்சாரு? அப்படி அப்படி கொன்னுட்டு போய் என்ன ஒரு சாதிக்க முடிஞ்சுது? இப்ப ஜெயில்ல போய் சாவர வரைக்கும் ஜெயில்ல தான் இருக்க முடியும். அப்ப என்ன ஒரு என்ன பாராட்டுவாங்களா எல்லாருமே? ஆஹா! ப- கொலை பண்ணிட்டு ஒரு ஜாதிக்காக கொலை பண்ணிட்டு போயிருக்கான்னு சொல்லி ஒரு சிலை வைக்க போறாங்களா? எவ்வளவு முட்டாள்தனம் பாருங்களேன். வாழ்க்கை எல்லாருக்குமே வாழ்க்கை. இப்ப அவங்க அழகா பாருங்க, ஒரு பதினெட்டு நாள் பத்தொன்பது நாள் தான் வாழ் வாழ்ந்திருக்கிறாங்க. இது மாதிரி பெத்த பையனே ஒருத்த ஒரு ஆள் வந்து கொலை பண்றான்னா, அப்ப எந்த அளவு அவன் ஜாதி வெறி, மத்தவங்க சொல்லுவாங்களே, நம்ம தள்ளி வச்சுருவாங்களே அப்படிங்கனால பண்றான். இப்ப இப்ப தள்ளி வைக்கலனாலும் இப்ப என்ன ஜெயில்ல தள்ளி தானே இருக்கிற, நீ எதுக்கு போக முடியும்? ஒரு நல்ல காரியத்துக்கு கூட போக முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து யாருமே எவ்வளோ பார்க்குறோம், நம்ம எவ்வளோ நிகழ்வு பார்க்குறோம். ஒரு அறிவுங்கிறது சுத்தமா கிடையாது அவங்களுக்கு. எவ்வளோ மக்களோட பழகுறோம். அந்த ஆளும் பார்த்தீங்கன்னா ஊரை விட்டுட்டு நல்லா திருப்பூர்ல போய் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது ஒரு ஒரு பெரிய ஊர்ல தான் ஒர்க் பண்றாரு. ஸோ நாட்டு நடப்பு என்னன்னு தெரியும். எவ்வளோ பார்க்குறப்ப எப்படி இன்னும் வந்து இந்த ஜாதி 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 ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருவாங்க, சொந்தக்காரங்க ஒதுக்கி வச்சுருவாங்க. இதுக்காகவே நிறைய பேர் பண்றாங்க. அது என்னத்த ஜாதி கண்டு இப்படி? சரி அது பிடிக்கலையா, நீ கூட வராத, சொத்து இருந்ததுன்னா சொத்து கொடுக்க மாட்டேன், உனக்கு எனக்கு அப்பா பிள்ளை உறவு கிடையாது, அம்மா அப்பா அப்பா உறவு கிடையாது, சரி ஒதுக்கி வச்சுட்டு அவங்க வேலையை பார்க்கணும். அது கொலை பண்ணி அதுல என்ன நீ சாதிச்சு என்ன நீ நல்லா இருந்துட போற? கடைசியில் ஜெயிலுக்கு தான் போக போறோம். அது எதுக்கு பண்றீங்க? தேவையில்லாம ஒரு உயிரை போய் எடுக்கிறாங்க. அந்த உ- உங்க புள்ள தானே அது, பெத்த புள்ள. அந்த உயிரை எடுக்கிறதுக்கு எப்படி ஒரு அதுவும் வரவழைச்சு சாப்பாடு ஏமாத்தி ஏதோ ஒரு ஒரு தேர்ட் ரேட் ஆள் பண்ற மாதிரி ஒரு கூலிப்படை பண்ற மாதிரி பண்ணிக்கிறாங்களா இல்லை என்னன்னு சொல்றது? இவரெல்லாம் அப்பான்னு சொல்றதுக்கே ரொம்ப அசிங்கமா இருக்குங்க. ஆனா இது மாதிரி தீர்ப்பு வந்த மாதிரி தான் இப்ப எல்லாருக்கும் வந்தாதான் எல்லாமே வந்து கொஞ்சம் ஆணவ படுகொலையெல்லாம் வந்து குறையுங்க. இது உண்மையிலே ரொம்ப மத்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பார்க்குறோம், அது வெளியாளுங்க பண்றது. ஆனா பெத்தவங்களே பண்றதுங்கிறப்ப நம்மளால ஜீர்ணிச்சிக்கவே முடியல. அடிக்கடி நடந்துட்டு தான் இருக்கு, கேள்விப்பட்டு தான் இருக்கோம். ஸோ தண்டனை வந்து மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. இது மாதிரிச்சும் இந்த குற்றங்கள் குறையும்னு சொல்லிட்டு இதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you.